வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி அநாகரிகமாக பேசியிருக்கிறார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். திரு அன்பரசன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்காது, அவங்கள பார்க்க வர வர கூட்டத்தை எல்லாம் பார்த்து எல்லாரும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிப்பாங்க. கட்சி நடத்துறதுன்னா சாதாரண விஷயமா? அது எல்லாம் எம்ஜிஆரோட போயிடுச்சின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்தாங்கன்னு ஒரு காரணம் சொல்கிறாரு. அவர் என்ன சொன்னாருன்னு அவர் சொன்னதை வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்களே பாருங்கள்.
போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேலாம் அவனும் வந்து எடுபட முடியாது.
ஜெயலலிதா அவர்கள் மக்கள் செல்வாக்கு உள்ளவராக இருந்தாங்க. 4 முறை சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றவங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் எந்த கட்சியுமே அவங்க கிட்ட கூட போக முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க. இப்போ அவங்க உயிரோடவும் இல்லை. ஒரு அமைச்சராக இருக்கிறவர் அவங்கள பற்றி இப்படி இழிவாக பேசலாமா? அவங்க இல்லைங்கிறதுனால தான் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டுச்சு. அவங்க இருந்திருந்தால் இந்த மாதிரி எல்லாம் இவங்களால பேச முடியுமா? அவங்க ஒரு பெண்ணுங்கிறதுனால எப்படி வேணும்னாலும் பேசலாமா? சவுக்கு சங்கர் பெண் போலீஸை தவறாக பேசியதற்காக அவரை கைது பண்ணாங்க. அவரை கைது பண்ணது தப்பே இல்லை. அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா அவர்களை தவறாக பேசினதும் தப்பு தான். திமுக அமைச்சர் பேசினதை கேட்டு அதிமுக கட்சியிலிருந்து எந்த கண்டனமும் வந்த மாதிரி தெரியலை. அம்மா அம்மான்னு உதட்டளவில் சொல்கிறாங்களா? அந்த கட்சியில் எவ்வளோ பேர் இருந்தும் ஏன் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறாங்க? நடிகர்களுக்கெல்லாம் அறிவில்லைன்னு அந்த அமைச்சர் சொல்கிறாரு. கலைஞரும் திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான். இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திரைப்படத்தில் நடிச்சிருக்கார், தொலைக்காட்சி தொடரிலும் நடிச்சிருக்கார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரைப்படத்தில் நடிச்சிட்டு தான் அரசியலுக்கு வந்தார். அப்போ இவர் யாரை சொல்கிறாரு? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.